வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த நட்சத்திரத்தில் இவற்றை செய்யக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பாதம் வந்து ஒரு ராசியிலும் அடுத்த பாதம் வேறு ராசியிலும் இருக்கும். சரிங்களா? இவை வந்து காலற்ற நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் வந்து மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இவை வந்து உடலற்ற நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவை வந்து தலையற்ற நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அதாவது காலற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம். இவை வந்து இவற்றினுடைய பாதம் எல்லாமே பார்த்திங்கன்னா 4 பாதங்களில் ஒன்று ஃபஸ்ட்டு முதல் பாதம் வந்து ஒரு ராசியிலும் அடுத்த பாதம் வேறு ராசியிலும் அந்த மாதிரி வந்து இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அமையும். சரிங்களா? அதனால் இந்த நட்சத்திரங்களை வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சுபகாரிய நிகழ்வுகளுக்கு முன்னெடுக்கக்கூடாதுங்கிறது உண்மை. சரிங்களா? அதாவது வீடு கட்டுவது, திருமணம் நடத்துவது, ஒரு நீண்ட தூரம் பயணம் போகலான்னா அந்த பயணத்தை இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் ஆரம்பிக்கிறது, ஒரு புதிய வாகனம் வாங்குவது, ஒரு புதிய வியாபாரம் தொடங்குவது முதலான ஒரு முக்கிய திருப்பு முனை வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுகளுக்கு எல்லாமே இந்த நட்சத்திரங்களில் செய்யும் பொழுது அவை வந்து பாதகத்தையே கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மைங்க. சரிங்களா? அதனால் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த நட்சத்திரங்களில் இந்த மேற்கூறிய சுபகாரிய நிகழ்வுகளை வந்து செய்யாமல் இருப்பது என்பது தான் மிகுந்த சிறப்பு. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.